வணக்கம். அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எங்களது YouTube channel T K Natarajan சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் காணவிருக்கும் துறையானது பயோமெடிக்கல். பயோமெடிக்கல் அப்படிங்கிறத தமிழ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர் மருத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த உயிர் மருத்துவம் அப்படிங்கிறதுல வந்து, அதாவது பயோமெடிக்கல் அப்படின்றதுல வந்து ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒன்னு இன்ஜினியரிங் கேட்டகரி, இன்னொன்னு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கேட்டகரி. இன்ஜினியரிங்ல நீங்க படிக்கிறப்ப அந்த டிகிரி எப்படி அவார்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா B E or BTech in biomedical engineering அப்படின்னு அவார்ட் பண்ணுவாங்க. அதே வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல படிக்கிறப்ப பிஎஸ்சி இன் பயோமெடிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற நேம்ல அவார்ட் பண்ணுவாங்க. இப்ப இந்த இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இதை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பயோமெடிக்கல் அப்படின்னாலே அந்த பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா engineering plus biology plus medicine அப்படின்ற இந்த மூணு விஷயத்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து பயோமெடிக்கல். இப்ப இந்த பயோமெடிக்கல் இன்ஜினியர்ஸோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து by using engineering technology give solution for medical problems. அதாவது வந்து மெடிக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்ல ஹியூமன் பார்ட்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்களுக்கு பை யூசிங் இன்ஜினியரிங் டெக்னாலஜி வச்சு சொல்யூஷன் கொடுக்கறதா வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியர். இதை வந்து இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயோமெடிக்கல் இன்ஜினியர் அப்படிங்கிறவங்க ஆர் பயோமெடிக்கல் படிச்சவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டாக்டருக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட், அது எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கலாம், ஆர் மெக்கானிக்கல் ரிலவெண்டான இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கலாம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு, அதாவது ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறவங்க தான் வந்து பயோமெடிக்கல் கிராஜுவேட்டோட வேலை. ஸோ இதுல இந்த பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எலக்ட்ரானிக்ஸும் பிளஸ் பயாலஜி பிளஸ் எலக்ட்ரிக்கல் இந்த மூணு விஷயங்களும் சேர்ந்ததா படிக்கிறவங்க தான் வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியர். அதே வந்து பிஎஸ்சி இன் பயோமெடிக்கல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பொதுவாகவே வந்து அவங்க வந்து கவனம் ஃபுல்லா வந்து அந்த அந்த பிஎஸ்சியில வந்து பொதுவா வந்து பயாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் அதிகமா படிப்பாங்க. எலக்ட்ரானிக்ஸோ எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமா படிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் இதுல சிலபஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கோ பயோ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்ல ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அது என்னென்ன சிலபஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து இதுல எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து basic electrical and electronic circuits, அப்புறம் வந்து பேசிக் எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸ், தென் வந்து micro processor and micro controller, integrated circuit, இந்த மாதிரி வந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிளஸ் வந்து பயாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து human pathology and micro biology, அப்புறம் வந்து medical optics, medical informatics, medical physics, இந்த மாதிரி வந்து பயாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த பயோமெடிக்கல் இன்ஜினியர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பாங்க. பிளஸ் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் படிப்பாங்க. ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து இந்த பயோமெடிக்கல்ல இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே பெரும்பாலும் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் பாத்தீங்கன்னா வந்து எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கும். சில இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்டாவும் இருக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா சிடி ஸ்கேனா இருக்கலாம், அது எம்ஆர்ஐ ஸ்கேனா இருக்கலாம், அது ஸ்டெதோஸ்கோப்பா இருக்கலாம், அது எண்டோஸ்கோப்பா இருக்கலாம், அது லேசர்ஸா இருக்கலாம். இது எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். சோ இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ரெடி பண்ணி டாக்டருக்கு கொடுக்கறப்ப அதுக்கு அவங்களுக்கு பயாலஜி நாலேஜும் கண்டிப்பா தேவை. பயாலஜி நாலேஜ், அதாவது பயாலஜி நாலேஜ் இருந்தாதான் ஒரு ஹியூமன் பாடி வந்து அப்சர்வ் பண்ணி அதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் எலக்ட்ரானிக்ஸாவோ அது மெக்கானிக்கலாவோ ரெடி பண்ணி தரவங்க தான் வந்து இந்த பயோமெடிக்கல் இன்ஜினியர்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இதுதான் சிலபஸ். சிலபஸை பொறுத்த வரைக்கும் வந்து எலக்ட்ரானிக்ஸும் இருக்கும், பிளஸ் வந்து பயாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும். நெக்ஸ்ட் டாபிக் வந்து பாத்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட். இப்ப பொதுவாகவே ஒரு பிளஸ் டூ படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன கோர்ஸ் படிச்சாலும் பேரண்டோட அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம பையனுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருமா சார் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இருக்கு. பிளேஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா பயோமெடிக்கலை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் டாப் எம்என்சி வந்து இந்தியால வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எல்லாம் நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்குது. உதாரணத்துக்கு பார்த்த பாத்தீங்கன்னா சீமென்ஸ் ஹெல்த் கேர், அது வந்து ஜிஇ ஹெல்த் கேர், அதாவது General Electronics Health Care, General Electric sorry General Electrics Health Care, Siemens, then L and T, இந்த மாதிரி வந்து வேரியஸ் கம்பெனிஸ் இங்க இருக்கு. சோ அதனால நீங்க வந்து பிளேஸ்மெண்ட் பத்தி நீங்க ஒரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் இந்த கோர்ஸ உங்க பிளஸ் டூக்கு அப்புறம் நீங்க எங்க படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டாப் இன்ஸ்டிடியூட், இந்தியாவிலே இருக்கக்கூடிய டாப் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஐஐடி அண்ட் என்ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Indian Institute of Technology and National Institute of Technology அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஸ்டிடியூட்ல நீங்க படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் I I T J E E Joint Entrance Exam அப்படின்ற அந்த எக்ஸாம் எழுதி அதுல இருக்க எடுக்கக்கூடிய மார்க்கை தான் இதுக்கு கணக்கில் எடுத்துக்குவாங்க. நீங்க கண்டிப்பா வந்து ஐஐடி ஜேடபிள்யூ எக்ஸாம் எழுதினா தான் இந்த இன்ஸ்டிடியூட் ஐஐடி அண்ட் என்ஐடில நீங்க ஜாயின் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளியேட்டட் காலேஜஸ்ல நீங்க படிக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்டோட மார்க்கையும் கணக்கில் எடுத்துக்குவாங்க. இந்த மூணு சப்ஜெக்ட்ல நீங்க எடுக்கக்கூடிய மார்க்கை வச்சு தான் கட் ஆஃப் கால்குலேட் பண்ணி அதுல நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் மூலியமாவும் நீங்க ஜாயின் பண்ணலாம். ஆனா இந்த வருடத்துல வந்து நீங்க பிசிக்ஸ் பிளஸ் மேக்ஸ் இதைத்தான் வந்து கன்சிடரேஷன்ல எடுத்துக்க போறாங்க. கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற அந்த சப்ஜெக்டை கன்சிடரேஷன்ல எடுத்துக்க மாட்டாங்க. சோ வந்து நீங்க மெயினா மார்க் எடுக்க வேண்டிய சப்ஜெக்ட் வந்து பிசிக்ஸ் பிளஸ் மேக்ஸ். அல்டர்னேட்டா நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஆர் வேற சில அல்டர்னேட் டிபார்ட்மெண்ட்ஸ் இன்ஸ்டாப், அதாவது கெமிஸ்ட்ரிக்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட எடுத்துக்கிறாங்க கட் ஆஃப் கால்குலேட் பண்றதுக்கு. அதனால இந்த டைம் வந்து நீங்க மெயினா நீங்க மார்க் வாங்க வேண்டியது வந்து பிசிக்ஸ் பிளஸ் மேக்ஸ். இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லயும் நீங்க மார்க் எடுக்கிறப்ப உங்களோட கட் ஆஃப் வந்து நல்லா வர வாய்ப்பு இருக்கு.
ஸோ அந்த கட் ஆஃப் வச்சு நீங்க நல்ல இன்ஸ்டியூட் லைக் அண்ணா யூனிவர்சிட்டிலயோ ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளியேட்டட்ல இருக்கக்கூடிய நிறைய காலேஜஸ்ல தமிழ்நாட்டிலேயே இருக்கு. ஸோ வந்து பயோமெடிக்கல் அப்படிங்கிறது நீங்க படிக்கணும் அப்படின்னா இப்ப எல்லா நம்மளுடைய பழைய எல்லா வீடியோலையும் நம்ம சொல்றது என்னன்னா, என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எந்த மாதிரி ஸ்டூடெண்டா இருந்தா என்ன மாதிரி நீங்க படிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒருவேளை பிசிக்ஸ்லையும் பயாலஜிலையும் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறப்ப நீங்க கண்டிப்பா இந்த பயோமெடிக்கல் படிக்கலாம். பயோமெடிக்கலுக்கு நல்ல ஓப்பனிங்ஸ் இருக்கு. ரெண்டாவது, நீங்க பயோமெடிக்கல் படிச்சுட்டு நீங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கிற ஒரு கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் கிடைக்கல, அதனால நாங்க பயோமெடிக்கல் படிக்கலாமா சார் அப்படிங்குவாங்க. ஆனா வந்து எம்பிபிஎஸ்க்கு மாற்று வந்து பயோமெடிக்கல் ஆனா அது கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எம்பிபிஎஸ் வேற, பயோமெடிக்கல் வேற. நீங்க இதுல கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. சோ உங்களுக்கு உண்மையாவே அந்த துறையில பயோமெடிக்கல்ல உங்களுக்கு ஆர்வம் இருக்கிற பட்சத்துல இந்த துறையை நீங்க கண்டிப்பா தேர்ந்தெடுக்கலாம். அது போக இப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப பிளஸ் டூ எக்ஸாம் உங்களுக்கு வந்து வர்ற மார்ச் இருபத்தி நாலோட முடிய போகுது. அதுக்கப்புறம் வந்து நீங்க இந்த துறையும் இல்லை எந்த துறையை எடுக்கிறதா இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு காரணமா நீங்க எடுக்கக்கூடாது. உண்மையை நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையாங்கிறத நீங்க கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். அதை பேஸ் பண்ணி தான் நீங்க எடுக்கணும். மத்தவங்களோட ஐடியாவை வந்து எந்த கோர்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க கேட்கக்கூடாது. அந்த கோர்ஸ் எப்படி நீங்க சூஸ் பண்ண அந்த கோர்ஸுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்கு, அதுல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நீங்க ஆர்வமா இருக்கணும் ஒழிய மத்தவங்க சொல்றாங்கிறதுக்காண்டி எந்த கோர்ஸையுமே நீங்க எடுக்கக்கூடாது. அது போக நம்மளோட சேனலை நீங்க வந்து கீழே இப்ப நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது போக உங்களுக்கு இந்த துறை சம்பந்தமா மேலும் ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு உங்களுடைய டெலிபோன் நம்பரோ மொபைல் நம்பரோ ஆர் இமெயில் ஐடியோ கொடுத்தீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எங்களால கொடுக்க முடியும். வணக்கம்.